அனைவருக்கும் வணக்கம். ஐந்து ஏக்கர் தென்னந்தோப்பு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த பூமி எங்கே அமைஞ்சிருக்குன்னா பழனி கொடைக்கானல் ரோடு அருகில் அமைஞ்சிருக்குதுங்க. பக்கத்திலேயே பாலாறு பொருந்தலாறு டேம் இருக்குதுங்க. மொத்தமாக ஐந்து ஏக்கர் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அருமையான தண்ணி வசதி உள்ள பூமிங்க இது. பக்கத்திலேயே பாலாறு பொருந்தலாறு டேம் இருக்குதுங்க. இந்த பூமி பழனியிலேருந்து பத்து கிலோமீட்டரில் அமைஞ்சிருக்குதுங்க. மொத்தம் இருபது ஏக்கருங்க இந்த பூமி. அதில் அஞ்சு ஏக்கரு நமக்கு பிரித்து கொடுக்குறாங்க. இதாங்க நம்ம பார்க்க போகிற பூமி. பாலாறு பொருந்தலாறு டேமுக்கு பக்கத்துலேயே அமைஞ்சிருக்குங்க. கொஞ்சம் தூரம் மண் பாதைங்க, முப்பது அடி பாதைங்க. இதுதாங்க டேமு, பாலாறு பொருந்தலாறு டேமுங்க இது. இதுக்கு பக்கத்துலேயே தாங்க அமைஞ்சிருக்கு இந்த பூமி. அப்படியே இதிலேருந்து ஒரு நூறு மீட்டரில் இந்த பூமி இருக்குதுங்க. இதுதாங்க நம்ம பார்க்குற தென்னந்தோப்பு. இதில் வந்து ஆறுநூறு தென்னை மரம் இருக்குதுங்க, ஆறுநூறு பாக்கு மரம் இருக்குதுங்க. மொத்தம் ஒரு இருபது ஏக்கர் வச்சுருக்காருங்க. அதில் வந்து நமக்கு ஒரு ஐந்து ஏக்கர் மட்டும் பிரித்து தர்றாங்க. இந்த பூமியில் வந்து கிணறு போர் சர்வீஸ் எதுவும் இல்லைங்க. நம்ம தாங்க வாங்கிக்கிறணும். அவங்க வச்சுக்கிறாங்க இருக்கிற கிணறு சர்வீஸை. பக்கத்துலேயே தண்ணி வசதியெல்லாம் நல்லா இருக்குங்க. நல்லா ரோட்டு மேலேயே அமைஞ்சிருக்குதுங்க அந்த பூமி. அருமையான செம்மண் விவசாய பூமிங்க இது. பாக்கெல்லாம் நல்லா காப்பில் இருக்குதுங்க. மொத்தம் ஐந்து ஏக்கரு. ஒரு ஏக்கரின் விலை நாற்பத்தி ஐந்து லட்சம் சொல்கிறாங்க. பேச்சுவார்த்தை மூலம் குறைத்து கொள்ளலாம். இதுக்கு பக்கத்தில் ரோடு பேஸெல்லாம் வந்து ஏக்கர் ரெண்டு கோடி மூணு கோடி ரூபா போயிட்டுருக்குதுங்க. விலை கம்மியாக தான் சொல்கிறாங்க. நேரில் வந்து பாருங்கள், பிடிச்சிருந்தா பேசிக்கலாம். நன்றி, வணக்கம்.